இது வரைக்கும் நம்ம எவ்வளவோ கதை கேட்டிருப்போம். பாட்டி தாத்தா சொன்ன சின்ன வயசு கதை, அம்மா பக்கத்து வீட்டு ஆண்டி சேர்ந்து பேசின கதை, ஸ்கூலில் டீச்சர்ஸ் சொன்ன கதை, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பேசின கதை, ட்ரெயினில் யாருன்னே தெரியாத ரெண்டு ஆண்டி பேசிட்டு வந்த கதை, இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நம்ம டெய்லி லைஃப்பில் ஏதோ ஒரு கதையை கடந்து தான் போயிட்டு இருக்கோம். சில கதைக்கு எண்டிங் தெரியலாம், சில கதைக்கு எண்டிங்கே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எல்லோரோட கதையிலும் ஒரு எமோஷன் இருக்கும். அந்த மாதிரி எனக்கு பாதித்த நான் கேள்விப்பட்ட கதை தான் இந்த கதைக்குள் நிஜம் எபிசோடில் நீங்கள் கேட்க போகிறீங்க. சில கதைகள் உண்மையாக இருக்கலாம், சில கதைகள் கற்பனையாகவும் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு கதையிலும் ஒரு உண்மை இருக்குது. வாங்க கதை கேட்க போகலாம். கார்த்தியும் பிரியாவும் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனில் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி ஃபோர் இயர்ஸ் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. மேரேஜ் லைஃப் செம்ம ஜாலியாக போகுது. ட்ரிப், பார்ட்டி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் லைஃப்பை ரொம்பவும் என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக வாழ்கிறாங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் அவ்வளோ அன்பு பாசம்னு உயிராக இருந்தாங்க. ஆனால் திடீர்னு ஒரு நாள் பிரியாவோட மொத்த லைஃப்பும் மாறிடுச்சு. ஒரு மெசேஜ் அவளோட மொத்த அமைதியையும் அப்படியே டோட்டலாக புரட்டி போட்டுடுச்சு. அந்த நாள் கார்த்தி ஆஃபீஸ்க்கு அர்ஜென்ட் மீட்டிங் சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்பிட்டு இருக்கான். அன்னைக்கு அவங்க மீட் பண்ணி ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆகுது. அதை பிரியா ரொம்பவும் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா. அதனால் கார்த்திக்கு பிடிச்ச ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சு வச்சுட்டு இருந்தா. மஷ்ரூம் பிரியாணி, குலோப் ஜாமுன் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றும் அவனுக்காக ரொம்பவும் பக்குவமாக செஞ்சு வச்சுருந்தா. ஆனால் கார்த்தி ஆஃபீஸுக்கு டைம் ஆயிடுச்சுமா, சாப்பிட கூட எனக்கு டைம் இல்லை சொல்லிட்டு பிரியாக்காக ஒரே ஒரு ஜாமுன் மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு கிளம்புறான். நான் வர லேட் ஆகும் பிரியா, சொல்ல முடியாது, இன்னைக்கு நான் வந்தால் தான் வருவேன், எனக்காக நீ வெயிட் பண்ணாத, நீ சாப்பிட்டு தூங்கு, ஆ மறக்காமல் டேப்லெட் போட்டுடு, மறக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து கிளம்புறான். இன்ஃபேக்ட் அது என்ன டேன்னு கூட அவனுக்கு அது ஞாபகம் இல்லை. இது பிரியாவுக்கு ரொம்பவே டிஸ்டர்பாக இருந்துச்சு. ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டான். அதோட எதுவும் சாப்பிடாம ரூமுக்கு போய் படுக்கலாம் சொல்லிட்டு டிசைட் பண்ணி ரூமுக்கு படுக்க போகிறான். என்னதான் படுத்தாலும் அவளுக்கு தூக்கமே வரவே இல்லை. ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருந்தா. அப்படியே மாற்றி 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 திரும்பி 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 படுத்துகிட்டே இருந்தா.
சரி போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு போகிறா. கிச்சனில் போய் பார்த்ததும் அவளுக்கு ஒரே ஷாக், ஒரே குழப்பமாகவும் இருக்குது. சாப்பாடெல்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்குது, ஜாமுனும் குறைஞ்ச மாதிரி இருக்குது. கார்த்திக் தான் ஒரே ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டான், அப்புறம் எப்படி குறைஞ்சது, நம்ம இன்னும் சாப்பிடவே இல்லையே, இது என்ன மர்மமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஒரே குழப்பமாக இருந்துச்சு. அகைன் அவள் பெட்ரூம்க்கு வந்து படுக்கிறா. புரண்டு புரண்டு படுத்து பார்த்தாலும் அவளுக்கு தூக்கமே வரலை. அவளுக்கு அதே குழப்பமாகவே இருக்குது. எப்படி சாப்பாடு குறைஞ்சிது, எப்படி மாயமாச்சு, இதே தாட்லேயே இருக்கா. அப்படியே மாறி மாறி திரும்பி திரும்பி படுத்துகிட்டே இருந்தா. நைட் ஒரு டென் ஓ கிளாக் இருக்கும். சரி இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் ஆச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறா. கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வருது. UNKNOWN seven eight சிக்ஸ்ன்ற பர்சன் கிட்டேருந்து ஒரு ஃப்ரெண்ட் ரெக்வெஸ்ட் வருது. அவளுக்கு அப்போ தெரியல இது அவன் நிம்மதி அமைதியை கெடுக்க வந்த ஒரு அலர்ட் சவுண்டுன்னு. அவள் யாராக இருக்கும் ஒரு தயக்கத்தோடையே அந்த ஃப்ரெண்ட் ரெக்வெஸ்ட்டை அக்செப்ட் பண்ணுறா. அக்செப்ட் பண்ண அடுத்த செகண்டே hi Priya, how are you அப்படின்னு சொல்லி மெசேஜ் வருது. பதிலுக்கு அவளும் ஹாய், நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறா. ஆஹா, எனக்கு உன்னை தெரியும், ஆனால் உனக்கு என்ன தெரியாது அப்படின்னு சொல்லி மெசேஜ் வருது. அவளுக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது. யாராக இருக்கும், ஒருவேளை நம்ம ஃப்ரெண்ட் யாராச்சும் நம்மளை ப்ராங்க் பண்ணுறாங்களா, நம்மளை தெரியும்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கா. அப்படின்னு அவள் யோசிச்சுட்டே இருக்கும் போதே நெக்ஸ்ட் ஒரு மெசேஜ் வருது. பயப்பட வேண்டாம், நான் உன் ரசிகன் தான், எப்போவுமே உன்னை ரசித்து பார்த்துட்டு இருக்கேன், உன்னோட ரசிகன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வருது. பிரியாவுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. யார் இவன், லூஸா, லூஸு மாதிரி பேசிகிட்டு இருக்கான், தப்பான பர்சன் கிட்ட பேசிகிட்டு இருக்கோமோ, பேசாமல் பிளாக் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு இருக்கா. அவள் திங்க் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே நெக்ஸ்ட் மெசேஜ் வருது. பிரியா, இந்த ரெட் சாரியில் நீ ரொம்ப அழகாக இருக்க, உனக்கு இது ரொம்ப நல்லா இருக்கு. ஆ சொல்ல மறந்துட்டேன், ஹாப்பி ஆனிவர்சரி, நீங்கள் மீட் பண்ணி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சுல்ல அப்படின்னு சொல்லி அகைன் மெசேஜ் வருது. பிரியாவுக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. அந்த சாரியில் யாருமே அவளை இன்னும் பார்க்கல கார்த்தியை தவிர. ஈவன் ஒரு இன்ஸ்டா போஸ்ட்டு கூட அவள் இன்னும் போடலை, ஒரு ஷாப்புக்கு கூட வெளியே போகல வீட்டை விட்டு. அப்புறம் இருக்கும்போது இவன் எப்படி நம்ம சாரியோட கலரை கரெக்டாக சொல்கிறான், இவனுக்கு எப்படி தெரியும் நம்ம ரெட் சாரி தான் இன்னைக்கு கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அவள் குழப்பமாகறா. பயத்தில் சுற்றி முற்றி பார்க்குறான், வீட்டில் ஏதாச்சும் கேமரா இருக்கா அப்படின்னு சொல்லி, ஃபோன் ஏதாச்சும் பக்காக இருக்கான்னு சொல்லி ஸ்டிக்கர் போட்டு எடுத்து ஃப்ரண்ட் கேமராவை ஹைட் பண்ணுறா. யாராக இருக்கும் இதுன்னு சொல்லிட்டு ஒரு பயத்திலேயே மறுபடியும் பெட்ரூம் பால்கனிக்கு போய் வெளியே எட்டி எட்டி பார்க்குறா, யாராச்சும் இருக்காங்களான்னு சொல்லிட்டு. ஆனால் சுற்றி கண்ணு கெட்டுற தொலைவில் யாருமே இல்லை. அப்போ இது யாராக இருக்கும், யார் இந்த மாதிரி பேசுகிறா அப்படின்னு சொல்லி ஒரு பயத்திலேயே அகைன் பெட்ரூம்க்கே வரா. அவளோட ஹார்ட் பீட்டெல்லாம் அதிகமாகுது. டென்ஷனில் பயத்தில் கையெல்லாம் உதறுது.
அதுக்குள்ளேயே நெக்ஸ்ட் மெசேஜ் வருது. பிரியா பிரியா கூல், ஃபஸ்ட்டு போய் சாப்பிடு, சாப்பிடலன்னா இப்படி தான் ஷிவர் ஆகும், ஃபஸ்ட்டு போய் சாப்பிடு. ஆ சொல்ல மறந்துட்டேன், மஷ்ரூம் பிரியாணி சான்ஸே இல்லை, அதுலேயும் அந்த ஜாமுன் அப்படியே உன்ன மாதிரி அப்படின்னு அகைன் மெசேஜ் வருது. பிரியாவுக்கு ஒரு நிமிஷம் என்ன பண்ணுறதுனே புரியல. ஆல்ரெடி சாப்பாடில் அளவு குறைஞ்சிருக்கு, இவன் சாப்பாடு டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்கிறான். என்ன நடக்குது நம்மளை சுற்றி? அவளுக்கு தலையெல்லாம் சுற்றுது. ஒருவேளை வீட்டுக்குள்ளே யாராச்சும் இருக்காங்களா? அப்போ தான் அவளுக்கு டவுட்டே வருது, ஒருவேளை வீட்டுக்குள்ளே யாரோ இருக்காங்க போல அப்படின்னு. யாராக இருக்கும்? யார் இது? எதுக்காக இப்படி பண்ணுறாங்க? மெயின் டோர் லாக் பண்ணிட்டு தானே நம்ம உள்ளே வந்தோம். கார்த்திக் கிளம்பும் போது நம்ம தானே மெயின் டோரை லாக் பண்ணிட்டு கீ எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சோம். டேபிள் மேலே தானே கீ இருக்குது, அப்புறம் எப்படி யார் உள்ளே வந்திருக்க முடியும்? ஒருவேளை கிச்சன் பால்கனி டோரை மூடாமல் வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறா. மெல்ல பெட்லேருந்து எழுந்து பெட்ரூம் டோர்லேருந்து எட்டி பார்க்குறா. ஐயோ கடவுளே, கிச்சன் பால்கனி டோரை நம்ம க்ளோஸ் பண்ணாமல் வந்துட்டோமே, அது வழியாக யாராச்சும் வந்திருப்பாங்களா? உடனே இந்த விஷயத்த கார்த்திகிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறா. ஆனால் கார்த்தி ஃபோன் எடுக்கலை. அவளுக்கு பயம் அதிகமாகுது. பயத்திலேயே மெல்லமாக கிச்சனுக்கு போக டிசைட் பண்ணுறா. அவளோட பிபி எல்லாம் இப்போ ரைஸ் ஆகுது. அவளோட ஹார்ட் பீட் வெளியவே கேட்குது. கையெல்லாம் ஷிவர் ஆகுது. உடம்பு முழுக்க ஏசி ரூம்லேயே அப்படி ஸ்வெட் ஆகுது. மெல்லமாக கிச்சனுக்கு போகிறா. பால்கனி டோரை க்ளோஸ் பண்ணுறா. அப்படியே பொறுமை அப்படியே பொறுமையாக ஃப்ரிட்ஜுக்கிட்ட வந்து ஹாலில் எட்டி பார்க்குறா. ஒரு நிமிஷம் அவள் ஹார்ட் நின்று போச்சு. அவள் அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டா. Because ஹாலில் சோஃபாவில் பிளாக் ஹூடி போட்ட ஒரு பர்சனோட உருவம் அவள் கண்ணு முன்னாடி உக்காந்துட்டு இருக்கு. அவள் இந்த பக்கம் கிச்சனில் ஃப்ரிட்ஜுக்கு சைடில் ஒளிஞ்சு நின்று இதை பார்த்துட்டு இருக்கா. நீங்கள் சொல்லுங்கள் வியூவர்ஸ், உங்கள் வீட்டில் யாரும் இல்லாத ஒரு நைட் டைமில் யாருக்குனே தெரியாத ஒரு பர்சன் உங்கள் வீட்டு ஹாலில் வந்து உட்காந்துட்டு உங்களுக்கே மெசேஜ் பண்ணால் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அகைன் மெசேஜ் வருது. பிரியா கிச்சனில் என்ன பண்ணுற? அவள் சத்தமே இல்லாமல் கதறி கதறி அழறா. பயத்தில் போய் ஃப்ரிட்ஜு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறா. கார்த்தி நீ எங்கே இருக்க, வா கார்த்தின்னு சொல்லி அழறா. ஹாலில் சலசலப்பு சவுண்ட் அதிகமாகுது. யாரோ கிட்ட வரா மாதிரி இருக்குது. அவள் பயத்தில் கதறா. ஐயோ கடவுளே என்னை காப்பாற்று, இவன் யாருன்னு தெரியல, என்னை காப்பாற்று காப்பாற்றுன்னு சொல்லி பயத்தில் அழறா. கார்த்தி கார்த்தின்னு கண்ணை மூடி கார்த்தி பேரையே சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் ஒரு கை, அப்போ ஒரு கை மெல்லமாக பிரியா கிட்ட வருது.
அவள் ஷோல்டரில் அந்த கை இப்போ வச்சுட்டு பிரியா பிரியா அப்படின்னு சொல்லுது. அவள் பயத்தில் கத்துறா, ப்ளீஸ் என்னை விட்டுடு, என்னை ஒன்றும் பண்ணிடாத, ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கத்துறா. பிரியா நான் தான் நான் தான் கார்த்திக், கண்ணை திறந்து பாரு, இங்கே என்ன பண்ணுற பிரியா பிரியா. கண்ணை திறந்து பார்த்தா கண்ணு முன்னாடி கார்த்தி வந்தது. கார்த்தி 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 ஹாலில் யாரோ எனக்கு ஏதோ ஃபோனில் மெசேஜ் அப்படின்னு உளர்றா. பிரியா டேப்லெட் போட்டியா இல்லையா, நான் உன்னை ரெஸ்ட் எடுன்னு தானே சொல்லிட்டு போனேன், இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்க, ஃபஸ்ட்டு எழுஞ்சி வா, ஃபஸ்ட்டு சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லி கார்த்தி கேட்குறான். இல்லை கார்த்தி, அது வந்து ஹாலில் யாரோ, என்னம்மா சொல்கிற, வா ஃபஸ்ட்டு எழுஞ்சி வா, ஃபஸ்ட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவனை சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறான். அவன் அகைன் அவள் அகைன் ஹாலில் எட்டி பார்க்குறா. சோஃபா மேலே மடிக்காத துணி தான் ஒரு குவியலாக குவிஞ்சிருந்தது. அதை பார்த்து தான் அவள் ஒரு உருவம்னு நினச்சி பயந்துருக்கான். துணி தானா, ச்சே இதை பார்த்து தான் நம்ம பயந்தோமா அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு இப்போ அமைதியாகிறான். கார்த்தியும் அவளை சமாதானம் பண்ணி உள்ளே கூட்டிகிட்டு போகிறான். அவள் என்னதான் சமாதானம் ஆனாலும் அவளுக்கு குழப்பம் இன்னும் தீரலை. அப்போ இந்த மெசேஜ் யார் பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கா. கார்த்தி அவளை சமாதானம் பண்ணி படுக்க வைக்கிறான். எதுவும் திங்க் பண்ணாத, கண்ணை மூடி தூங்குமா,
நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துடுறேன், நீ தூங்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போகிறான்.
அகைன் மெசேஜ் வருது. உன் ஹஸ்பண்ட் வந்துட்டான் போல பிரியா, ஆ ஓகே பாய், நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பிரியாவுக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. அவள் ஹார்ட் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. நீங்கள் சொல்லுங்கள் வியூவர்ஸ், அந்த unknown seven eight six யாராக இருக்கும்? பிரியாவோட இல்யூஷனா, இல்லை யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் அவளை ப்ராங்க் பண்ணுறாங்களா, இல்லை உண்மையாக யாரோ அந்த வீட்டில் இருக்காங்களா? ஒருவேளை கார்த்தி தான் இதெல்லாம் பண்ணுறானா? எதுக்காக பிரியாவை டேப்லெட் சாப்பிட சொன்னான்? எதுக்காக பிரியா சொல்ல வர்றது எதுவுமே அவன் காது கொடுத்து கேட்காம அவளை அமைதியாக படுக்க வச்சான்? என்ன தான் அவள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் ஒரு வாட்டி அவன் காது கொடுத்து கேட்டிருக்கணும்ல, ஏன் கேட்கல? உங்களோட பர்செப்ஷன் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் கதை உங்களுக்கு கேட்கணுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.